கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் பலம் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே. பாத்திருமேனி வாரடியேற்றவர் பார சிலுவைதனை சுமந்து சென்றனரே. பாத்திருமேனி வாரடியேற்றவர் பார சிலுவைதனை சுமந்து சென்றனரே. பாவமும் சாபமும் சுமந்தாரே உனக்காய் பயமின்றி வந்திடுவார். பாவமும் சாபமும் சுமந்தாரே உனக்காய் பயமின்றி வந்திடுவார். ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த நாளிலும் ஆணிகளை குறித்து சில தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். கிமு 3400 எகிப்தில் வெண்கலத்திலான ஆணிகள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கிமு 2000 ரோமர்கள் ஆணிகளை அதிக அளவில் பயன்படுத்தியுள்ளனர். வேதாகமத்திலும் பழைய ஏற்பாட்டில் 1 நாளாகம புஸ்தகத்தில் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் தாவீது தேவாலயத்தின் வாசல்களுக்கு தேவையான ஆணிகளுக்கும் கீல்களுக்கும் அதிகமாக இரும்பையும் வெண்கலத்தையும் சம்பாதித்தான் என்று கூறப்பட்டுள்ளது. ரோமர்கள் தச்சு வேலைக்கும் கட்டுமான பணிகளுக்கும் ஆணிகளை அதிகமாக பயன்படுத்தியுள்ளனர். மேலும் ஆணிகளை ஒரு மந்திர பொருளாக அவர்கள் கருதினர்.
அசுத்த ஆவிகளை கட்டி வைக்கவும், கல்லறைகளில் அறையவும், சிலுவை மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களை அறையவும் பயன்படுத்தியுள்ளனர். ஆணிகள் ரோமர்களால் மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்காட்லாந்தில் உள்ள இன்ஸ்துதில் கோட்டையை விட்டு ரோமர்கள் வெளியேற வேண்டிய சமயத்தில் அதில் இருந்த 7 டன் நிறையான இரும்பு ஆணிகளையும் மேலும் 3 டன் எடையுள்ள இரும்பு பொருட்களையும் ஆழமான குழி தோண்டி புதைத்துள்ளனர். இது எதிரிகள் யாரும் அந்த இரும்பை பயன்படுத்தி ஆயுதங்கள் ஏதும் செய்து விடாதவாறு இருக்க இப்படி பயன்படுத்தியுள்ளனர். ஆணிகள் பண பரிமாற்றத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. 15ஆம் நூற்றாண்டில் ஒரு பென்னி 100 நீளமான ஆணிகளின் மதிப்பிற்கு இணையானதாக கருதப்பட்டது. 17ஆம் நூற்றாண்டு வரை ஆணிகள் கைகளினால் உருவாக்கப்பட்டன. 18ஆம் நூற்றாண்டு முதல் ஆணிகள் இயந்திரங்களை கொண்டு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. ஆணிகளின் வரலாறு இவ்வாறு இருக்க, ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு ஆணிகள் என்றவுடன் நினைவுக்கு வரவேண்டியது சிலுவையில் கிறிஸ்து நமக்காக ஏற்றுக்கொண்ட அந்த ஆணிகள்தான். மரணத்திற்கும் நமக்கும் ஒரு சில அடி தூரம் மட்டும் இருந்த நிலையில், நாம் பாவ சேற்றில் மூழ்கி கொண்டிருந்த வேளையில், சத்துரு நம்மை பாதாளத்தில் தள்ள முயற்சி செய்து கொண்டிருந்த வேளையில், சிலுவையில் நமக்காக மரித்து மரணத்தை ஜெயமாக விழுங்கி நம் பாவ கரைகளை நீக்கி ஒரு சின்ன சிராய்ப்பு கூட நம்மீது படாமல் நம்மை மீட்டு கொண்ட அந்த ஆணிகள்தான். ஆணிகள் ஒன்றை மற்றொன்றோடு இணைக்க பயன்படுகிறது. நாமும் கிறிஸ்துவோடு கூட உறுதியாக இணைக்கப்பட்டுள்ளோம். இதைத்தான் பவுல் ரோமர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம் என்று கூறுகிறார். மேலும் கொலோசையர் 2:14 நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை நீக்கி நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையில் அடித்து என்று கூறுகிறார். ஆணிகள் ஒரு முனையில் மிகவும் கூரானதாக இருக்கும். வேதாகமத்திலே நியாயாதிபதிகள் 4வது அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சிசரா கூடார ஆணியினால் கொல்லப்பட்ட சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி மிகவும் கூரான ஆணிகள் கிறிஸ்துவின் மணிக்கட்டு பகுதியில் எலும்புகளுக்கு இடையே அறையப்பட்டதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அவர் சகித்த வேதனையை ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆங்கிலத்திலே crushed for our iniquities என்று கூறுகிறார்கள். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், என்ன சந்தோஷம்! பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி நம்மை மீட்டு கொண்ட அந்த சந்தோஷம்தான்.
தோமா அவருடைய காயங்களில் விரல்களை இட்டால்தான் விசுவாசிப்பேன் என்று கூறினார். ஆனால் அவரை கண்ட மாத்திரத்தில் எபேசியர் 3:18-19 கூறப்பட்டுள்ளது போல கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்று உணர்ந்து அறிவு கட்டாத அந்த அன்பை தன் உள்ளத்தில் உணர்ந்திருக்கக்கூடும். அதனால்தான் அந்த காயங்களை தொட்டு பார்க்கக்கூட துணியாமல் என் ஆண்டவரே, என் தேவனே என்று கூறினார். அவர் உருக்குலைந்து நம்மை அழகாக உருவாக்கினார். உன்னத பாட்டு 5:8 உம்முடைய நேசத்தால் நான் சோகமானேன் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் லவ் சிக் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. லவ் சிக் என்றால் அவருடைய நேசத்திற்காக நாம் ஏங்க வேண்டும், அவரை எப்பொழுதும் தேட வேண்டும், அவருடைய பிரசன்னத்தை நாம் எப்பொழுதும் வாஞ்சிக்க வேண்டும். கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார் என்ற நற்செய்தியை அறிவித்து அவரை முகமுகமாக சந்திக்க ஆயத்தப்படுவோம். மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த கிருபையை நம் அனைவருக்கும் தந்தருள்வாராக.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I am doctor Jayarani Kamaraj. இன்று ஆட்டிசம் மற்றும் attention disorder, hyper active disorder இதெல்லாம் தற்காலத்தில் அதிகரித்து வருகிற குழந்தைகள் பிரச்சனைகள். பல தாய்மார்கள், டாக்டர் என்னோட குழந்தை ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், என்னோட பையனுக்கு ஆட்டிசம் இருக்குது, இப்படி சொல்லி வருகிற தம்பதியினரின் எண்ணிக்கை அதிகம். இதில் முக்கியமாக ஒன்று, இதனால் பாதிக்கப்படுற குழந்தைகளும் அதிகம். இதனால் இவர்களுடைய குடும்பங்களில் வர பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இவை அனைத்தும் அதிகமான பாதிப்பு தற்காலத்தில் சமுதாயத்தில் இருக்குது. இவை ஏன் வருகிறது, இதுனா என்ன? இந்த ஆட்டிசம்ன்றது ஒரு நியூரோ டெவலப்மெண்ட், அதாவது மூளையும் அவர்களுடைய வளர்ச்சிகளிலும் ஏற்படுற மாற்றங்கள். இதனால் என்ன பிரச்சனை வரலாம்? குறிப்பாக அந்த குழந்தையோட கம்யூனிகேஷனில் குறைபாடு வரலாம், சோஷியல் லைஃப்பில் டெவலப்மெண்ட்டில் சில டிஃபெக்ட்ஸ் வரலாம், மற்றவர்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுலையும் பேசுவதிலும் சில நேரம் குறைபாடு வரலாம், மற்றவர்களோட ஒட்டி பழகுவதில் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த குழந்தைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை வித்தியாசமாக இருக்கும். இவர்களுக்கு மற்றவர்களோட ஒத்து வாழ்வது என்பது சில நேரம் முடியாத காரியமாக இருக்கும். ஸோ இதுதான் ஆட்டிசம். இது பல விதமான தரப்பட்டதாக இருக்கும். ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ரெண்டு குழந்தைங்க ஆட்டிசம் குழந்தைங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருவருக்கும் பல விதமான மாற்றங்கள் இருக்கும். ஆனால் குறிப்பாக அவருடைய கம்யூனிகேஷன், மற்றவர்களோட ஒத்து வாழ்வது, அவர்களுக்கு மற்றவர்களை புரிய வைத்து வாழ்வது, சில நேரம் அவங்களுக்கு மற்றவங்களோட பேசுவது, லாங்குவேஜ் இஷ்யூஸ், இது எல்லாம் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் சரியான முறையில் செய்ய முடியாது. ஸோ இந்த வகையில் இந்த நியூரோ டெவலப்மெண்டல் ப்ராப்ளம் ஆட்டிசம் என்பது தடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பல நேரங்களில் தடுக்க முடியாது. ஏன்னா இதற்கான காரணம் இன்னும் யாருக்கும் தெரியல. குறிப்பான காரணம் அப்படின்னா ஜெனட்டிக்கலாக சில ஜீன்ஸில் வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பான இது எந்த ஜீனில் வருதுன்றதை யாரும் இன்னும் ப்ரூவ் பண்ணலை. ஸோ அந்த வகையில் இதை தடுப்பது என்பது முடியாத காரியம். ஆனால் பல நேரங்களில் குழந்தை பிறப்பு இல்லை வயிற்றினுள் குழந்தைக்கு போகிற ஆக்சிஜன் குறைபாடுகள், இதனால் சில நேரங்களில் இதனுடைய பாதிப்புகள் வரலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பாக இந்த ஜீன் எந்த ஜீன் என்று தெரிவது இல்லை.
இன்றும் பல ஆய்வுகள் வயதான ஆண்கள் இல்லை வயதான விந்துக்கள் மூலமாக உருவாகிற குழந்தைகளுக்கு ஆட்டிசம் அதிகமாக ஏற்படுகிறதுன்றது ஒரு ஆய்வு சொல்கிறாங்க, சிஎம்சி வெள்ளூரில் பண்ணது. ஸோ இந்த வகையில் வயது அதிகமாகும்போது வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். பல நேரங்களில் இது என்ன காரணம் தெரியல. இதற்கு பல காரணம் நம்மளுடைய சுற்றுப்புற சூழலில் ஏற்படுற பல மாற்றங்கள், கெமிக்கல்ஸ், அதில் ஏற்படுற ஜீன் குறைபாடுகள், அதில் ஏற்படுற என்விரான்மெண்டல் டாக்ஸின்ஸ்னால ஏற்படுற எண்டோக்ரைன் டிஸ்ரப்ஷன்ஸ், இவை அனைத்தும் ஜெனட்டிக்காக சில பிரச்சனைகளை உருவாக்கி ஆட்டிசம் உருவாகிறது. ஸோ ஆட்டிசத்தை எப்படி சரி செய்வது என்பது முடியாத காரியம். ஆனால் இதனை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா, உங்கள் குழந்தைக்கு ஒரு வித்தியாசமான நியூரோ டெவலப்மெண்டல் இருக்குது அப்படின்னா ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சிங்கன்னா உடனே இதற்கான ஸ்பெஷல் சிகிச்சை முறை கொடுக்க முடியும். ஆரம்ப நிலையில் கண்டுபிடிப்பது எப்படி? உங்கள் குழந்தை ஒரு நார்மல் குழந்தை மாதிரி இல்லை அப்படின்னா அந்த குழந்தைங்களோட கம்யூனிகேஷன் சரியாக இருக்காது, ஸ்பீச் சரியாக வராது, லாங்குவேஜ் எக்ஸ்பிரஷன் கரெக்டாக இருக்காது, ஒரு கண்ணோட கண் பார்ப்பது, ஐ கான்டாக்ட் குறைவாக இருக்கும். அவர்கள் அவர்கள் வேலையில் வந்திருப்பாங்க, நம்மளோட விஷயங்களை புரிந்து நமக்கு ஒரு பதில் சொல்லி பேச மாட்டாங்க. பல நேரங்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் அவங்களா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைப்பது என்பது முடியாத காரியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி புரிதல், அறிதல், அதை கண்டு நம்மளோட கமாண்ட்ஸ்க்கு கீழ்ப்படிதல், அதற்கான விஷயங்களை செய்வது, அதை ஒற்று கற்றுக் கொடுப்பது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத விஷயமா இருக்கலாம். அது தவிர அவங்களோட விஷயங்களே ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் அவங்க தனியாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயம் இருக்கும். சில நேரம் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க, எதையும் உட்கார்ந்து ஒரு நேரத்தில் லிசன் பண்ண மாட்டாங்க, உட்கார்ந்து சில விஷயங்களை கவனிக்க மாட்டாங்க, உட்கார்ந்து நம்ம பேசுகிறத பேச மாட்டாங்க, நம்ம யாருன்ற சொல்கிற விளக்கங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதனை ஆரம்பத்திலே கண்டுபிடித்தா இதற்கான நல்ல சிகிச்சை முறைகள் இன்றும் இருக்கிறது. இந்த ஆட்டிசம் குழந்தைகளை முழுமையாக சரி செய்ய முடியும். ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா இதனோட சிவியாரிட்டி அசஸ் பண்ணுற சில ஸ்கேல்ஸ் மெத்தட்ஸ் இருக்குது. இதனை விஞ்ஞானபூர்வமாக அசஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்கேல்ஸ் மூலமாக எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை பொறுத்து இந்த குழந்தைகளுக்கு speech therapy, behavioural therapy, cognitive functions improve பண்ணுற தெரப்பி கொடுப்பாங்க. தேவைப்பட்டால் சில மருந்து மாத்திரைகள் கொடுத்து இவங்களோட ஆங்ஸைட்டி, ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கிறத குறைப்பது, பல நேரம் அவங்களோட அதிகமான சிவியர் ஆங்ஸைட்டி, ஒரு மூட் சேஞ்சஸ், இதற்கும் சில மருந்துகளையும் கொடுக்கலாம். ஸோ இந்த வகையில் ஆட்டிசத்தை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக முறையான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் மூலமாக இந்த குழந்தைகளை நிலைப்படுத்த முடியும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் உடனே தகுதி பெற்ற மருத்துவரை அணுகுங்க, முறையாக பரிசோதிங்க, தேவைப்பட்டால் ஸ்பீச் தெரப்பி கொடுத்து வாழ்க்கை முறைகளை மாற்றுங்க. தேவையில்லாமல் இதை வெளி சொல்ல கூச்சப்பட்டுட்டு இதை ஒரு கவலையான விஷயமா எடுத்துட்டு உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தையும் உங்களுடைய நிம்மதியும் கெடுத்துறாதீங்க.
பிரியமானவர்களே, ஆட்டிசத்தினாலேயும் ஹைப்பர் ஆக்டிவினாலேயும் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைங்களுக்காக நாம் ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த வியாதியின் மூலமாக கர்த்தாவை கடந்து போய் கொண்டிருக்கிற ஓரோ பிள்ளைகளையும் கர்த்தாவே கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் ஆண்டவரே, நீ அப்பா வாக்கு மாறாத தேவனாக இருக்கிற கர்த்தாவே, உன்னோட சமூகத்திலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள் ஒன்று கூட கர்த்தாவே வெறுமையாக திரும்ப உன்னோட சமூகத்தில் வந்ததில்லை என்று நாங்கள் வாசிக்கிறோம் தகப்பனே. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை கர்த்தாவே. என் தேவனே, டாக்டர்கள் ஒருவேளை கர்த்தாவே ஏசப்பா இது முடியாது என்று சொல்லியிருக்கலாம் ஆண்டவரே. என் தேவாதி தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. தேவன் கர்த்தாவே மனமிறங்கி கர்த்தாவே இந்த பிள்ளைகளை நீ தொட்டு சுகமாக வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த பிள்ளைகள் இருக்கணும் கர்த்தாவே, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த வியாதியாக இருந்தாலும் தகப்பனே தேவாதி தேவன் இந்த நாளில மனமிறங்கி கர்த்தாவே பிள்ளைகளை தொட்டு ஒரு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் நீ தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதனால கர்த்தாவே பாதிக்கப்பட்டிருக்கிற கர்த்தாவே அந்த பிள்ளோருடைய கர்த்தாவே பெற்றோர்களையும் கர்த்தாவே கரத்தில கொடுத்து ஜெபிக்கிறோம். என் தேவனே, எவ்வளவு சமாதான குறைவுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியில் இந்த பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் கர்த்தாவே. இந்த நேரத்துல கர்த்தாவே கண்ணீரோட கர்த்தாவே ஜெபிச்சு கொண்டு இருக்கலாம் தகப்பனே. இந்த பிள்ளைகளை தேவாதி தேவன் கர்த்தாவே கண் நோக்கி பார்க்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த பிள்ளைகளோட கண்ணீருக்கு தேவன் இந்த நாளில கர்த்தாவே ஒரு விடுதலை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாள் கர்த்தாவே ஒரு விடுதலையின் நாளாக, ஒரு மனமகிழ்ச்சியின் நாளாக இந்த பிள்ளைகளுக்கு இந்த நாள் கர்த்தாவே ஆசீர்வாதமாக நீ தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தேவாதி தேவன் கிருபையாக இறங்கி பிள்ளைகளை கர்த்தாவே தொட்டு சுகம் தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற கர்த்தாவே பிரச்சனைகள், போராட்டங்கள் கர்த்தாவே, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற போராட்டங்கள் எல்லாத்தையும் கர்த்தாவே இயேசு என்ற நாமத்தினால எடுத்து போட்டு கர்த்தர் இந்த நாள் ஒரு பரிபூர்ண விடுதலை கர்த்தாவே இந்த குடும்பத்துல இந்த பிள்ளைகளுக்கு நீ தந்தரல வேண்டுமாக ஜெபிக்கிறாங்க கர்த்தாவே. அது மட்டுமல்ல ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தாவே குழந்தைகளுக்காக எடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் கர்த்தாவே ஆசீர்வதிங்க. அதுக்காக எடுக்கிற எல்லா ட்ரீட்மெண்ட்டுகளுக்கும் கர்த்தாவே தேவ கிருபை கூட இருக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. மனித தயவு கர்த்தாவே நீ கட்டளையிட வேண்டுமாக ஜெபிக்கிற எல்லா தேவைகளையும் கர்த்தா நீ சந்திக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளில கர்த்தாவே ஏசப்பா நீ ஆசீர்வாதமாக நடத்தி இந்த பிள்ளைகளை சாட்சியாக வைக்க போறதுக்காக நன்றி செலுத்துறோம். அநேக சாட்சிகளை கர்த்தாவே நாங்க வரும் நாட்கள்ல கேட்க போறதுக்காக நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. ஜெபத்தை கேட்டு கர்த்தாவே ஜெபத்தை அங்கீகரிச்ச தேவனுக்கு நன்றி செலுத்துறோம். தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். முழுமையாய் புறப்பட்டவள் வெறுமையாய் திரும்பியதும், வெறுமையாய் திரும்பியவள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதுமான கதைதான் நகோமியின் கதை. வேதாகமத்தில் பெண்கள் பெயரால் எழுதப்பட்ட இரு புஸ்தகங்கள், ஒன்று ரூத், இரண்டாவது எஸ்தர். நகோமியை பற்றி ரூத் புஸ்தகம் குறிப்பிடுகிறது. நகோமி என்றால் களிப்பு அல்லது பேரின்பம் என்று அர்த்தம்.
நகோமியின் பெயர் 21 முறை ரூத் புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரிக்கும் காலத்தில் பஞ்சம் உண்டான போது பெத்லகேம் ஊரைச் சேர்ந்த எலிமெலேக்கு தன் மனைவி நகோமி, குமாரர்கள் மக்லோன், கிளியோன் என்பவர்களுடன் தான் குடியிருந்த பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்திற்கு சென்று குடியேறினான். பிரச்சனை வந்ததும் பிரச்சனையை விட்டு விலக வேறு இடம் தேடி ஓடினார்கள். அதனால் நகோமி பெற்றது என்ன? இழப்பு மாத்திரமே. முதலாவது, நகோமி விசுவாசித்து வாழாமல் தரிசித்து வாழ்கிறாள். பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று பொருள். பஞ்சம் வந்ததும் அப்பத்தின் வீட்டை விட்டு மோவாப் தேசத்திற்கு போனார்கள். மோவாப் ஒரு சபிக்கப்பட்ட இடம், தவறான உறவின் முறையில் உருவான சந்ததி. ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 36, 37 வசனங்களில் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள். மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாப்பியருக்கு தகப்பன். லோத்துக்கு அவன் மூத்த குமாரத்தி மூலம் உண்டான சந்ததி தான் இந்த மோவாப்பு. இந்த மோவாப்பை குறித்து கர்த்தர் சொன்னவைகளை யோசித்து பார்த்திருந்தால் அவள் அங்கு சென்றிருக்க மாட்டாள். ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், மோவாப்பின் 3 பாதகங்களின் நிமித்தமும் 4 பாதகங்களின் நிமித்தமும் நான் அவன் ஆக்கினையை திருப்ப மாட்டேன். அவன் ஏதோமுடைய ராஜாவின் எலும்புகளை நீராக சுட்டு போட்டானே. மோவாப் தேசத்தில் தீ கொளுத்துவேன், அது கீரியேத்தின் அரமனைகளை பட்சிக்கும். மோவாப்பியர் அமளியோடும் ஆர்ப்பரிப்போடும் எக்கால சத்தத்தோடும் சாவார்கள். கர்த்தர் மோவாப்பிற்கு எதிராக இருந்தார். எரேமியா 48:38 ஒருவரும் விரும்பப்படாத பாத்திரம் போல மோவாப்பை உடைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். மோவாப் கர்த்தருக்கு விரோதமாக பெருமை பாராட்டுகிற ஜனம். எரேமியா 48:26 கர்த்தருக்கு விரோதமாக பெருமை பாராட்டினான் என்று கூறுகிறார். ஏசாயா 16:6 மோவாப்பை பற்றி குறிப்பிடும் போது அவன் ஒரு மெத்த பெருமைக்காரன் என்று கூறுகிறார். எரேமியா 48ஆம் அதிகாரம் 42 மோவாப் கர்த்தருக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினபடியால் அது ஒரு ஜனமாய் இராதபடிக்கு அழிக்கப்படும். இஸ்ரவேலுக்கும் மோவாப்பிற்கும் எப்பொழுதும் சண்டை நடைபெற்று கொண்டிருக்கும். நியாயாதிபதிகள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இஸ்ரவேலர் கர்த்தர் பார்வைக்கு பொல்லாப்பு செய்யும் பொழுதெல்லாம் கர்த்தர் மோவாப்பை இஸ்ரவேலுக்கு எதிராக பலக்க பண்ணினார். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறக்கிற போது அவர்கள் அவர்களை மோவாப்பியர் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்றும், உபாகமம் 23:3 மோவாப்பியர் 10 தலைமுறையிலும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது என்கிறார். நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் வழியை விட்டு இஸ்ரவேலர் இல்லாத மறுஜாதியார் இருக்கிற பட்டணத்திற்கு போகக்கூடாது. இதை சொன்னது ஒரு லேவியன், பெத்லகேம் பெண்ணை திருமணம் செய்தவன். அவர்கள் பிரயாணப்பட்டு வரும்போது அவன் வேலைக்காரன் எபூசியர் இருக்கும் பட்டணத்தில் ராத்தங்கலாம் என்ற பொழுது புறஜாதியார் பட்டணத்தில் தங்கக்கூடாது என்று அந்த லேவியன் கொடுத்த மறுமொழி இது.
நகோமிக்கு சரியான முடிவு எடுக்க தெரியவில்லை. மீகா 6:8 மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நகோமி பிரச்சனை வந்ததும் அங்கிருந்து ஓடி போகிறாள். உபாகமம் 28:15 இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். அதன் பின் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் பிரச்சனையும் பஞ்சமுமே வந்தது. பஞ்சம் வந்ததால் சாப்பாட்டு பிரச்சனை. அப்பொழுது கர்த்தர் எதிர்த்த மோவாப் நகோமி பார்வைக்கு பசுமையாக தெரிந்தது. அதை நோக்கி சென்றாள். அங்கு போனதால் புருஷனையும் பிள்ளைகளையும் இழந்து போகிறாள். பஞ்ச நேரத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்திருந்தால் காகங்களையும் விதவையையும் கொண்டு எலியாவை போஷித்த ஆண்டவர் இந்த நகோமி குடும்பத்தையும் போஷித்திருப்பார். ஏசாயா 59 அதிகாரம் 1 வசனத்தில், இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாயும் இல்லை. பிரச்சனை வந்தவுடன் ஆண்டவரை நோக்கி பார்க்காமல் அவர்களாக எடுத்த முடிவு. விசுவாசித்து வாழாமல் அவள் கண்களுக்கு பசுமையாக தெரிந்த சபிக்கப்பட்ட இடம் போய் சேர்ந்தார்கள். இதுபோல பிரச்சனை வந்து இடம் மாறி போனவர்களை நாம் வேதத்தில் காணலாம். முதலாவது ஆகார். ஆதியாகமம் 16:7-8 ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாது இருக்கும்போது சாராள் தன் அடிமை பெண்ணை அவனுக்கு மனைவியாக கொடுக்கிறாள். அடிமை பெண் கர்ப்பவதியான போது சாராள் அவள் பார்வையில் அற்பமாக எண்ணப்பட்டாள். எனவே சாராள் ஆகாரை கடினமாக நடத்தினாள். கஷ்டம் தாங்காத ஆகார் தன் எஜமானியை விட்டு ஓடி போகிறாள். இரண்டாவது ஆபிரகாம். ஆதியாகமம் 12 அதிகாரம் 10 வசனத்திலே ஆபிரகாமிடம் ஆண்டவர் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்ற பொழுது புறப்பட்டு போனான். கானான் தேசம் சென்றடைந்து சுற்றித் திரியும் போது ஆண்டவர் அதை தருவேன் என்று வாக்கு கொடுத்தார். அந்நேரத்தில் அங்கு பஞ்சம் உண்டானதால் எகிப்துக்கு சென்றான். எகிப்தில் இருக்கும்போது தன் மனைவியை சகோதரி என்று சொல்ல வேண்டி வந்தது. அதனால் பார்வோன் அவள் மீது பிரியம் வைத்தான். அது வெளிப்பட்ட போது ஆபிரகாம் கடிந்து கொள்ளப்பட்டான். பின்பு அதை விட்டு பெத்லகேமுக்கும் ஆயிக்கும் நடுவாக தங்கும்படி கூடாரம் போட்டான். மூன்றாவது யோனா. யோனா 1 அதிகாரம் 2 வசனத்தில் கர்த்தர் நினிவேக்கு போ என்றார். ஆனால் அவன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி தர்சீசுக்கு போகும்படி கப்பல் ஏறினான். கர்த்தர் பெருங்காற்றை கட்டளையிட்டதால் கப்பல் உடையத்தக்கதாக கடல் கொந்தளித்தது. அதனால் கப்பல்காரர் சீட்டு போட்டார்கள். அது யோனா பெயருக்கு விழுந்தது. அவனை தூக்கி கடலில் போட்டனர். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினாலே யோனாவிற்கு கஷ்டம் வந்தது. பிரச்சனைக்கு விலக இடம் மாறினான். அதுபோல நகோமியும் பெத்லகேமை விட்டு மோவாப்பிற்கு ஓடி போனாள் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆத்மாவிற்காக வாழாமல் சரீரத்துக்காக வாழ்கிறாள்.
பஞ்சம் வந்ததால் சரீர தேவைக்காக நகோமி குடும்பத்தினர் மோவாப் சென்றனர். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்ட காரியங்களை நகோமி யோசித்து பார்த்திருந்தால் சரீர தேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்காது மோவாப் சென்றிருக்க மாட்டாள். ஆத்மாவிற்காய் நகோமி வாழ்ந்திருந்தாள் என்றால் இடம் மாறி இழப்புகளை சந்தித்திருக்க மாட்டாள். கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து கீழ்ப்படிந்திருந்தாளானால் தேவ வார்த்தையால் சந்திக்கப்பட்டிருப்பாள். இயேசுவுக்கும் சரீர சோதனை வந்தது. 40 நாட்கள் உபவாசித்து பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. மத்தேயு 4:3-4 அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று கூறினார். இங்கு இயேசு சரீரத்திற்காக வாழாமல் தன் ஆத்துமாவுக்காக வாழ்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏசா கூழுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தை விற்கிறான். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 29 முதல் 34 வரை பார்த்தோமானால், களைத்து போய் வந்த ஏசா யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருப்பதை கண்டான். களைத்து வந்தவனுக்கு அதிக பசி. தன் சரீர தேவைக்காக கூழில் கொஞ்சம் தரும்படி யாக்கோபிடம் கேட்டான். அதற்கு யாக்கோபு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உன் சேஷ்ட புத்திர பாகத்தை தா என்று கேட்டான். கூழுக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அசட்டை செய்த ஏசா சரீர தேவைகளுக்கு பின் உள்ள ஆசீர்வாதங்களை இழந்து போனான். ஆண்டவர் இயேசு பிரசங்கிக்க தொடங்கின நாளில் சொன்னது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், ஆகையால் என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவன் விசேஷித்தது என்று பிரசங்கிக்கிறார். சரீர தேவைகளுக்காக பிரயாசப்பட்டவர்கள் அவர்களது வாழ்வில் இழப்பை சந்தித்தனர். மோவாப் சென்ற நகோமி வாழ்வில் அனைத்தையும் இழந்தாள். இன்றைய நாளிலே நாம் பிரச்சனைகளை சந்திக்க இயலாது ஓடி போகிறோமா, அல்லது கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறோமா? நகோமி விசுவாசித்து வாழாமல் தரிசித்து வாழ்ந்தாள் என்றும், செல்லக்கூடாத இடம் சென்றாள் என்றும், அதனால் வாழ்வில் இழப்புகளை சந்தித்தாள் என்றும் நாம் அறிந்து கொண்டோம். கர்த்தரை பற்றும் விசுவாசத்திலே நாம் உறுதியாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் இன்று கற்றுக்கொள்ள முடிகிறது. தொடர்ச்சி வருகிற வாரம் வியாழனன்று நம்பிக்கை டிவியில் இரவு 8 மணிக்கு ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நகோமி ஆண்டவர் கூறியிருந்த காரியங்களை கை கொள்ளாது மறந்து ஆண்டவரை விசுவாசித்து வாழாமல் தரிசித்து வாழ்ந்ததை நாங்கள் ஆண்டவரை பார்க்க முடிகிறது. ஆத்துமாக்காக வாழாமல் சரீரத்துக்காக வாழ பிரச்சனை வந்தவுடன் எதிர்கொள்ள இயலாது அவசரப்பட்டு போகக்கூடாத இடம் சென்று சேர்ந்ததை நாங்கள் காண்கிறோம். தகப்பனே, வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமாய் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும்போது அதை எதிர்கொள்ள தேவையான ஆண்டவரே ஞானம் கிருபைகளை தேவரீர் ஆண்டவரே உன்னதத்திலிருந்து கொடுத்து வழி நடத்துங்கப்பா. அவசரப்பட்டு நிதானிக்காது செயல்படாதவாறு கர்த்தாவே தேவரீர் எங்களை காத்துக்கொள்ளும். எந்த சூழ்நிலையிலும் உம்மை சார்ந்து ஜீவிக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
மயக்கிடுமோ இன்னும் மாயையின் இன்பம், நயத்தாலே உந்தனை நாசமாக்கிடுமே. மயக்கிடுமோ இன்னும் மாயையின் இன்பம், நயத்தாலே உந்தனை நாசமாக்கிடுமே. உணர்ந்திதையுடனே உன்னத நன்மை சரண் புகுவாய் தருணம். உணர்ந்திதையுடனே உன்னத நன்மை சரண் புகுவாய் தருணம். ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே. கிருபையின் வாசல் அடைந்திடும் முன்னே மரணத்தின் சாயலில் இணைந்திடுவாயே. கிருபையின் வாசல் அடைந்திடும் முன்னே மரணத்தின் சாயலில் இணைந்திடுவாயே.
உருவாக்கியே புது சிருஷ்டியில் வளர கிருபையும் அளித்திடுவார். உருவாக்கியே புது சிருஷ்டியில் வளர கிருபையும் அளித்திடுவார். ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே, ஆவலாயே சுன்னை அழைக்கிறாரே.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். உங்கள் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.